வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தில் நிறைய விவசாயிகள் வந்து விதை விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆடிப்பட்டத்தில் வந்து தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடிப்பட்டம் அப்படின்னா என்ன, இந்த ஆடிப்பட்டத்தில் என்னென்ன விதைகள் விதைக்கலாம், இந்த ஆடிப்பட்டத்தில் விதைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடி வந்து விதைக்கு வந்து உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். விதைகள்னா என்ன, விதைகளோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விவசாயத்திற்கு மண் எவ்வளோ முக்கியம்னு நம்ம சொல்லியிருந்தோமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து விதைகள், அதாவது வந்து தரமான விதைகள் வந்து ரொம்ப முக்கியம். அந்த தரமான விதைகளையும் வந்து சரியான பட்டத்தில் பயிர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த பருவநிலை மாற்றங்கள்லேருந்து முன்கூட்டியே விளைச்சல் வரக்கூடியதாக இருக்கும். அல்லது அந்த பருவநிலை மாற்றங்கள் வந்தாலுமே அந்த பயிர்களை பாதிக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பட்டம்னு சொல்லுவோம். அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பயிர் பண்ணுவோம். மாசிப்பட்டம், சித்திரை பட்டம், இந்த மாதிரி வந்து ஆடிப்பட்டம் அப்படின்னு சொல்லுவோம். எந்த பட்டத்தை பெருசாக எடுத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆடிப்பட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து ஆடிப்பட்டத்தில் விதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆடிப்பட்டங்கிறது வந்து மிகப்பெரிய பட்டமாக வந்து கருதுறாங்க. ஏன்னா வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் என்ன பயிர் பண்ணாலும் நல்ல மகசூல் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். பழமொழியே இருக்குது, adipattam thedi vithai அப்படின்னு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் நம்ம பயிர் பண்ணுறது வந்து தென்மேற்கு பருவமழை வந்து தொடங்குற பருவம். அதனால் வந்து இந்த ஆடி மாதத்தில் விதைச்சி விட்டாலே வந்து இந்த மழை பெஞ்சுனாவே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பயிர் செழித்து வளர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறாங்க. இந்த ஆடி மாதத்தில் தேடி விதை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் வந்து எந்த பயிர் போட்டாலுமே அந்த பயிர் வந்து கண்டிப்பாக வந்து விளைச்சலுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். அதனால தான் வந்து adipattam thedi vithai அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம விதைக்கிறதுனால அடுத்தது வந்து வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து அறுவடையும் பண்ணிடலாம். இதனால் வந்து மழையில் வந்து சேதமடைகிறது, பாதிக்கிறது, மகசூல் வந்து இழப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது அப்படிங்கிறதுனால தான் ஆடிப்பட்டத்தில் வந்து விதைக்க சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் என்னென்ன பயிர்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல், சிறுதானியம், பயிர் வகைகள், காய்கறி பயிர்கள், இது எல்லாமே வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து நம்ம வந்து பயிர் பண்ணலாம். இந்த பட்டத்தில் வந்து இந்த பயிர் தான் பண்ணணும், இந்த பயிர் தான் பண்ணக்கூடாதுங்கிறதுல ஆடிப்பட்டங்கிறது வந்து எல்லா பயிர் பண்ணுறதுக்கு வந்து உகந்த மாதம். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே இந்த ஆடிப்பட்டத்தில் விதைக்கக்கூடிய விதைகள் சொல்லியிருக்கோம். இந்த விதைகளோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து விதைகள் தான் வந்து விவசாயத்துக்கே ரொம்ப முக்கியமானது.
நல்ல விதைகளாக இருக்கணும், தரமான விதைகளாக இருக்கணும், முளைக்கக்கூடிய விதைகளாக இருக்கணும். அடுத்தது வந்து இந்த விதைகள் நம்ம பயிர் பண்ணோம்னா நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ரகங்களாகவும் இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நிறையா விவசாயிகள் வந்து கவனிக்கிறாங்களா என்னன்னு தெரில. இதை வந்து கரெக்டாக கவனித்து தரமான விதைகளாக நம்ம வாங்கி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். இந்த விதைகள் வந்து இப்போ வரைக்கும் நிறையா விவசாயிகளுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் எந்த விவசாயிகள்ட்டையுமே விதை இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளையும் விதை கம்பெனிகளையும் நம்பி தான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விதை கம்பெனிக்காரவங்க என்னைக்காவது வந்து விதை இல்லை அப்படின்னு சொன்னால் அன்னைக்கே வந்து விவசாயம் வந்து முற்றிலுமாக நின்று போயிடும். அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், நம்ம இந்தியாவாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாகவே வந்து விதைன்னு வந்து யாருக்கிட்டையுமே வந்து இல்லை. எந்த விவசாயிட்டையுமே விதைங்கிறதே இல்லை. எல்லாருமே பெரிய பெரிய நிறுவனங்களை நம்பி தான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு போகம் அவங்க விதை இல்லை, விதை தர முடியாது அப்படின்ட்டாங்கன்னா நம்ம வந்து அந்த போகத்தில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கோம். கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆடிப்பட்டத்தில் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர்கிட்ட விதை இல்லாதனால நம்ம வந்து ஒரு கம்பெனியை தேடி அந்த கம்பெனியில் இருக்க விதை வாங்குகிறோம், வாங்கி போடுறோம், மகசூல் கிடைக்கிது, அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விதை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ அந்த விதை வாங்குறது எவ்வளோ விலை இருக்குது, இதெல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதை பற்றி நான் விரிவாக சொல்லணுங்கிறது இல்லை, சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் வாங்கும்போது இருந்த விலைக்கும் இப்போ அவங்க விற்கிற விலைக்கும் ஒவ்வொரு பட்டத்துலேயும் நீங்கள் ஒவ்வொரு டைமும் அந்த விதை வாங்கும்போது வந்து விலை கூடுதா குறையுதா இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். முடிஞ்ச அளவு வந்து விதையை சேகரிங்க. கம்மியாக வச்சாலும் ஒரு 10 விதையாவது உங்கள்கிட்ட வந்து கைவசம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 10 ரகம் விதைகள், அது காய்கறி விதைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து சிறுதானியங்களாக இருக்கட்டும், குறுதானியங்களாக இருக்கட்டும், இல்லை நெல்லாக இருக்கட்டும், ஏதாவது எல்லாமே கலந்து ஒரு 10 விதைகளாவது உங்கள் கைவசமாக வச்சுக்கோங்க. இது என்னைக்கு வேணாலும் இந்த சூழ்நிலை வந்து மாறலாம். ஏன்னா வந்து கார்ப்பரேட் வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நோக்கம். இது வந்து என்னைக்கு வேணாலும் தடைப்படலாம். ஏன்னா இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனிகளில் முக்கால்வாசி கம்பெனி வந்து வெளிநாட்டு கம்பெனிகள் தான். அதனால் வந்து என்னைக்கு வேணாலும் வந்து விதைகள் வந்து டக்குன்னு வந்து நம்ம அந்த பயன்படுத்தக்கூடிய விதைகள் வந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்கிறது யூஎஸ்ஏ அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து 25% வந்து வரி விதிப்பு போட்டிருக்காங்க, அதிகரிச்சிருக்காங்க. இது வந்து எதனால் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், பால், இந்த மாதிரி இதுகெல்லாம் மரபணு மாற்றப்பட்டது வந்து இந்தியாவில் வந்து இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முடியாது அப்படின்னு இங்கே இருக்க அரசாங்கம் சொன்னதுனாலையும், அதுக்கு வந்து வரி அதிகமாக போடுவோம் அந்த மாதிரி இறக்குனா அது வந்து இங்கே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுனால இப்போ பார்த்தீங்கன்னா 25% வந்து வரி அதிகரிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறையா நடக்குது. இப்படி பண்ணுற இந்த வெளிநாட்டு அரசாங்கங்கள் பண்ணுறது வந்து நாளைக்கே வந்து அவங்க கம்பெனி விதைகளை வந்து நமக்கு கொடுக்காம நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதையும் ஃபேஸ் பண்ணி மனம் தளர விடாமல், நீ கொடுக்கலைனாலும் நாங்கள் விதை வச்சிருக்கோம்டா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து விவசாயத்தை நம்பி தான் நிறையா பேர் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நிறையா விவசாயிகள் வந்து இது வந்து முக்கிய தொழிலாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் தான் எனக்கு, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் ஒரு டைம் அது நின்றுச்சுனாலோ அல்லது வந்து அந்த விதை டிமாண்ட் ஏற்பட்டு நீங்கள் வெறும் 1000 ரூபாய்க்கு வாங்குற விதையை 10,000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா இலங்கை மாதிரி தான் அப்புறம் நம்மளும் வந்து நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதனால் வந்து விதையை முடிஞ்ச அளவு வந்து ஒரு 10 விதை, குறைஞ்சபட்சம் ஒரு 5 விதையாவது, என்ன விதைகளாக இருந்தாலும் சரி, அதாவது வந்து நெல்லாக இருக்கட்டும், சிறுதானியம், குறுதானியம், காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், இல்லை உளுந்து, பச்சை பயிறு, ஏதாவது ஒன்று ஒரு 10 விதமான பயிர்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 விதமான பயிர்களாக உங்கள் கையில் இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் நம்ம கையேந்திர நிலைமைகள் வரும். இது வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த நிலைமை வருமா அப்படின்னு கேட்டால் வரும்னு சொல்ல முடியாது, ஆனால் வராதுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வர்றதுக்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்கள் கையில் மினிமம் வந்து ஒரு 5லேருந்து 10 விதமான விதைகள் வந்து உங்கள் கையில் எப்போவுமே இருக்கும். சரி விவசாயிகளே, இது வந்து நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு நினச்ச தகவல். ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறையா நாடுகள் வந்து பாதிச்சுக்கிட்டு வருது. அதனால் கார்ப்பரேட்டை மட்டும் நம்பி இருக்காதீங்க. உங்கள் கையிலையும் கண்டிப்பாக வந்து விதைகளை வைங்க. உரங்களை பற்றி பார்த்துக்கலாம். உரங்களும் நம்ம வந்து வெளியில இருந்து தானே வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி வந்து அடுத்த இதில் டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்க தமிழ்.